அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதான் ஒரு சில மனிதர்களுக்கு வந்து நம்மளுடைய ஒரு மேலே ஒருத்தவங்க குடும்பத்திலே கவனிக்கல, ஒருத்தவங்க மேலே நமக்கு பகை வந்துருச்சுன்னா அவங்க செத்தாலும் அவங்க மூஞ்சில முழிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதர்கள் தான் மிக மோசமான மனிதர்கள். அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் முஸ்லீமில் அல்லாஹ் அப்படி சொல்லலை. ரத்த உறவை நீங்கள் துண்டிச்சிங்கன்னா என்னை சேர்ந்தவர்கள் இல்லை, என்னுடைய அடியான் இல்லைன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்படி இருக்கும் பொழுது ஒருத்தவங்களுடைய செயல், நீங்கள் இப்போ இந்துக்கள் வந்து வேறு கடவுளை வணங்குறீங்க, அல்ஹம்துலில்லாஹ், அது உங்களுடையது. மார்க்கத்திலே அல்லாஹ் சொல்லியிருக்கான், அவங்களுடையதுன்னா அவங்களுடைய நம்பிக்கையில் நம்ம தலையிடக்கூடாது. அதே மாதிரி முஸ்லீமுடைய நம்பிக்கையில் முஸ்லீம் தலையிட, மாற்று மதத்தவர்கள் தலையிடக்கூடாது. அதுதான் நம்மளுடைய டீசெண்டான ஒரு ஒப்பந்தம். அல்ஹம்துலில்லாஹ், முஸ்லீம்கள் இப்படி தான் அல்லாஹ் குரானில் டீசெண்டாக ஒரு ஒப்பந்தத்தை நமக்கு சொல்லியிருக்கான். அது கட்டளை. நீங்கள் அவங்கள அல்லாஹ் நபிக்கே அல்லாஹ் என்ன கட்டளையிட்டான்? இறை மறுப்பாளர் உங்களை நிராகரித்தாலும் உங்கள் பேச்சை கேட்காட்டி போனாலும் அதுக்காக நீங்கள் கவலைப்பட்டு உங்களையே மாய்த்து கொள்வீர்கள் போலும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். ஏன்னா அவங்க நம்ம என்னதான் சொன்னாலும் அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்களே, அவங்க இந்த மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்களே, நீங்கள் வேற நாங்கள் வேற, உங்கள் கடவுள் வேற எங்கள் கடவுள் வேறன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களேன்ட்டு நபிகள் நாயகம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அல்லாவை இப்படி நம்பாமல் இப்படி நிராகரித்த கூட்டமாக இருக்காங்களேன்னு ரொம்ப கவலைப்பட்டாங்க. அந்த மாதிரி தான் இப்போ மோஸ்ட்லி அதிக முஸ்லீம்கள் வருத்தம் தான் படுறோம். நீங்கள் அதை அறியலைன்னா, நீங்கள் அதை அறிகிறதும் முஸ்லீமை பற்றி தெரிஞ்சுக்கிறதும் இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதும் இறைவன் இருக்கான் அவன் ஒருவன் தான்ற பற்றி தெரிஞ்சுக்கிறதும் உங்களுடைய அறியாமை. எப்படி நீங்கள் அறிஞ்சாலும் ஓகே, அறியாட்டி போனாலும் ஓகே, நீங்கள் நேர்வழி பெறணும்னு என் ரப்பு நாடுனா கண்டிப்பாக நேர்வழி பெறுவீங்க. ஏன் ரப்பு தண்ணி உங்களை வழிகேட்டில் விட்டுட்டு தண்ணி தெளித்து விட்டுட்டான்னா நீங்கள் என்னதான் உங்களுக்கு இறைவனே வந்து உங்களுக்கு நல்லது சொன்னாலும் நீங்கள் கேட்டுக்கொள்ளக்கூடிய மனநிலைமையில இருக்காது. ஏன்னா என் இறைவன் உங்களை தண்ணி தெளித்து விட்டுட்டான், அதனால் நாங்களும் விட்டுருவோம். அல்லாவை மறுத்தவர்களுக்கும் அல்லாவை பற்றி தெரிய வேணாம், இவங்க பேச வேணாம்னு நினைக்கிறவங்களுக்கும் நாங்கள் சொல்லலை. ஒரு சில எவ்வளவோ மனிதர்கள் உண்மை நிலவரத்தை புரிஞ்சு ஒவ்வொரு மதத்திலிருந்தும் இஸ்லாத்துக்கு வந்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்பேற்பட்ட மனமாற்றம் நிர்பந்தம் கிடையாது இஸ்லாத்தில். மனமாற்றம் தான். மனம் மாற்றம் பட்டு இறைவனுக்கு பயந்து இறைவன் நம்மளை அல்ல இறைவனுக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை செஞ்சால் நமக்கு மறுமையில் தண்டனை கிடைக்கும், இம்மையிலையும் நம்ம கஷ்டப்படுவோம், நமக்கு நெருக்கடியான வாழ்க்கை கிடைக்கும்ண்டு பயந்து அல்லாவை மட்டுமே இறைவன் என்று நம்பி வந்த மக்கள் தான் முஸ்லீமில் வந்திருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு மதம் மாறினவங்கள்ட்டையும் நீங்கள் போய் விசாரித்தாலும் அவங்க அல்ஹம்துலில்லாஹ் இதைத்தான் சொல்லுவாங்க. யாராவது உங்களை கட்டாயப்படுத்திங்களா படுத்துனாங்களான்னு கேட்டாக்கா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க, அடித்து சொல்லுவாங்க. இதுதான் நம்மளுடைய இஸ்லாம். அல்லாஹ் சொன்ன விஷயத்தை தான் நாங்கள் கேட்டுக்கிட்டு கிடக்குறோம் அல்ஹம்துலில்லாஹ். அதனால் இதில் எங்களுக்கு எந்த தேவையும் இல்லை. ஒரு சில கேடுகட்ட ஜென்மங்கள், இதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் இல்லாத சில மனிதர்கள், அதுவும் இஸ்லாத்தின் பேரில் குழப்பத்தை விளைவிக்கணும், இவங்களை நாடு கடத்தணும், நாட்டை விட்டு வெளியேற்றணும், பாகிஸ்தானுக்கு போக வேண்டியது தானே அப்படின்னு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு திரியிற ஒரு தற்குறி மக்கள், அவங்களுக்கு தான் இந்த இதை பதிவை நான் சொல்கிறேன். ஒரு முஸ்லீம், ரெண்டு முஸ்லீம் வந்து ஒரு தெருவில், மோஸ்ட்லி இந்த இந்தியாவில் வந்து மோஸ்ட்லி வந்து அக்ரஹாரம்னா அக்ரஹாரத்து மக்கள் தான் இருப்பாங்க. இப்போ எல்லாம் திருடர்கள் வராங்கன்னு ஒவ்வொரு தெருவில் மோஸ்ட்லி டக்குன்னு யாரையும் வெளியால் வந்து அந்த தெருவுக்குள்ளே விடுறது கிடையாது. அதுதான் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு. ஏன்னா யாரையுமே நம்ப முடியல அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி விடுறது கிடையாது. அப்படியும் ஒரு சில ரெண்டு முஸ்லீம் மனிதர்கள் வந்து ட்ரம்ஸ் வச்சு, அந்த காலத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க மக்களே, ட்ரம்ஸ் வச்சு அரிசி வாங்குவாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் ட்ரம்ஸை வச்சு தட்டி, அந்த தட்டுறதுலையே வந்து வீட்டில் உள்ளவங்க வந்து அரிசி காசு இந்த மாதிரி வந்து யாசகம் கேட்குற மாதிரி தான் அவங்க இந்த ரெண்டு பாய் வந்து பச்சை துணியை போட்டு வாங்குவாங்க. அந்த மாதிரி வந்த மனிதர் தான் இரண்டு பேர். அந்த அக்ரஹாரத்துக்குள்ளே போய் யாசகம் யார்கிட்ட கேட்டால் என்ன, முஸ்லீம் முஸ்லீம் கிட்ட தான் கேட்கணுமா, இல்லை இந்து கிட்ட தான் கேட்கணுமா அப்படிலாம் இல்லை. யாசகம் யார்கிட்ட வேணாலும் கேட்கலாம். முஸ்லீம்களும் இந்துக்களுக்கு போடலாம். ஏழை நம்ம மனசில் ஏழைன்னு யார் படுறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கலாம். நம்மளாம் இந்துக்களும் முஸ்லீம்களும் சகோதரர் தான் நம்மளுடைய இறைவன் சொல்லியிருக்கான். அதனால் யாருக்கு வேணாலும் நம்ம செய்யலாம். சில மனிதர்கள் முஸ்லீமுக்கு மட்டும்தான் ரமலான் மாதத்தில் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மனிதர்களும் மாறிட்டாங்க. அந்த மாதிரி இல்லை, ஏழைகள் நம்ம கண்ணுக்கு பட்டுச்சுன்னா இந்துக்கள்லையும் ஏழைகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் தர்மம் பண்ணுறது இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா போயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு சில மனிதர்கள் தான் இன்னமும் பழைய இதையே பிடிச்சி தொங்கிட்டு உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரி வந்த மனிதர் தான் அவங்க யாசகம் கேட்க தான் அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க டீசெண்டாக இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் ஒரு சில தற்குறி கேடுகட்ட மனிதர் அதை வந்து அவங்க சொல்லாத ஒரு விஷயத்த சொன்னன்னு சொல்லி மக்கள் விஷயத்தில் மக்கள்கிட்ட சொல்லி பரப்பியிருக்காங்க. அவங்க உண்மையாக அல்ஹம்துலில்லாஹ் நான் இஸ்லாத்தை பற்றி உங்களுக்கு சொல்ல தான் வந்திருக்கேன் அப்படின்னு அவங்க வாயால் சொல்லியிருந்தா கூட அல்ஹம்துலில்லாஹ் மோஸ்ட்லி நம்புறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஃபேஸ்புக்கில் இப்படி ஒரு பரப்புரையை ஒரு அறியாமை இல்லை கலகம் வளர்க்கணும்னே ஒரு மனிதர் வந்து பரப்பிக்கிட்டு இருக்கான். முஸ்லீம் மக்களை எவ்வளவோ பேர் வெறுக்கிறாங்க. எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு சில பேருக்கு பிடிக்கலாம், ஒரு சில பேருக்கு பிடிக்காம போகும். அதனால் ஒரு சில பேருக்கு பிடிக்காத ஒரு மனிதர் தான் இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட விஷயத்தை செஞ்சு மக்கள் மனசில் இந்த மாதிரி வன்மத்தை கக்குறது.
அவர் யாசகம் கேட்க வந்தவரை போய் இஸ்லாத்தில் வந்து முஸ்லீம் இந்து வீட்டில் வந்து நாங்கள் இஸ்லாத்தை பரப்ப வந்திருக்கோம் அப்படின்னு யாராச்சும் சொல்லுவாங்களா மக்களே? இப்படி ஒரு விஷயம் நீங்கள் நேர்வழி பெறணும்னு இறைவன் நாடுனா நீங்கள் எங்கே எந்த தேசத்தில் இருந்தாலும் நேர்வழி பெறுவீங்க. அப்படி வந்து சொன்னாங்கன்னு சொல்லி அவங்களுடைய வாய்ஸை கட் பண்ணி இந்த மனிதர் ஒரு தான் ரெக்கார்டாக பேசலாமே, ஒரு வாய்ஸை வந்து இதான் எவ்வளவோ டெக்னாலஜி வந்துருச்சுல்ல, டேரெக்டாக அந்த மனிதர் பேசினா கூட அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நம்பலாம். அவர் பேசலை, அவர் யாசகம் கேட்டார், இல்லை இல்லை நீ வீட்டுக்கு போ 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 போ, இங்கெல்லாம் யாசகம் இல்லை அப்படின்னு சொல்லி துரத்துறது எல்லா மனிதனும் கேஷுவலாக பண்ணுறது தான். இருந்தால் கொடுப்போம், இல்லாட்டி போ போன்னு விரட்டுவோம். அவங்க அந்த மாதிரி ஆளுங்களை போய் மதம் மாற்றம் பண்ண வந்தாங்க, அதனால தான் அங்கே அடித்து துரத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஃபேக்கான ஒரு வீடியோவை பப்ளிக்கில் பரப்பி உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது? இந்த மாதிரி கீழ்த்தனமான ஒரு வேலையை செய்கிறதுக்கு டைரெக்டாக நீங்கள் வெளிப்படையாகவே உங்கள் மூஞ்சை காட்டி பேசியிருக்கலாமே. அவர்கிட்ட டைரெக்டாக எப்படி தான் வீடியோ எதை எடுத்தாலும் வீடியோ எடுக்கிறீங்களே. இப்போ வெளியில் போனால் ரோட்டை நீங்கள் வேடிக்கை பார்க்குறீங்களோ இல்லையோ, அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீடியோவில் எல்லாத்தையுமே ஒரு காப்பாற்றணும்னு எண்ணம் கூட வரமாட்டேங்குது. அதையும் வீடியோ எடுத்து அதையும் காசு போட்டு அதையும் ஃபேஸ்புக்கில் போட்டு மக்களுக்கு தெரிய வச்சு என்ன பண்ண போகிறீங்க? உங்களுக்கு காசு வரும், அவ்வளோதான். இந்த விஷயம் மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறீங்களே, ஒரு வீடியோவை 100 வீடியோ போடுவாங்க, எங்களுக்கு தெரியும். ஆனால் சில மனிதர்கள் அந்த நேரத்தில் கூட வீடியோவை பிடிச்சிக்கிட்டு ஒரு சாக்கடிச்சா கூட போய் காப்பாற்றாமல் அதையும் வீடியோ பிடிச்சிட்டு ரொம்ப கேவலமான எண்ணத்தில் இருக்கிற மனிதர்கள் தான் இந்த மாதிரி ஒரு பரப்புரையை மனிதர்கள் மேலே, முஸ்லீம் மேலே அபாண்டமாக பழியை சுமத்திட்டு இருக்காங்க. நீங்கள் இம்மையில் இந்த அட்டகாசம் பண்ணாலும் படைத்த இறைவன் உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். இந்த மாதிரி போய் பிரச்சாரம் அநியாயமாக எங்களை பற்றி பேசுகிறது, இந்த மாதிரி யாசகம் கேட்க வரவற்ற மதமாற்றம் பண்ண வந்தாங்கன்னு சொல்கிறது, இதெல்லாம் எங்களுக்கு அவசியம் இல்லாத ஒன்று. அந்த மனிதர் அந்த மாதிரி செஞ்சுருக்கிற வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த மனிதர் வந்து ட்ரம்ஸ் வச்சு யாசகம் கேட்க தான் வந்திருக்காங்க. அவங்கள பேச விட்டு வேடிக்கை பார்க்காம, அவங்க வாய் வழியாக சொல்லாமல், இல்லை இல்லை நான் மதமாற்றம் பண்ணலன்னு அவங்க சொல்லியிருந்தா கூட சரி ஓகே நாம் நம்பியிருக்கலாம். அவர் வாய்ஸை கட் பண்ணிவிட்டு இந்த மனிதர் மட்டும் ரொம்ப இதுவாக ரொம்ப மோசமாக தரைக்குறைவாக பேசிகிட்டு இருக்காரு. தயவுசெய்து இந்த மாதிரி ஃபேக்கான வீடியோலாம் நம்பாதீங்க. எதாக இருந்தாலும் டைரெக்டாகவே பேசுங்க, இன்டைரக்டாக பேசி அசிங்கப்படாதீங்க. நல்லா அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கான். இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்லா அவங்களுக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.